பிரபல ஹிந்தி நடிகர் saif ali khan மீது மர்ம நபர் ஒருவர் வெறிகொண்டு தாக்குதல் நடத்திய சம்பவம் பாலிவுட் திரையுலகை கதிகலங்க செய்துள்ளது. தனது வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை தடுக்க தன் உயிரையும் பணயம் வைத்து saif ali khan செய்த வீரதீர செயலை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பாலிவுட் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் saif ali khan. நடிகை கரீனா கபூரின் கணவரான இவர் ஹிந்தி, தெலுங்கு உட்பட மொழிகளில் 60க்கும் மேற்பட்ட படங்களில் நடிகராகவும் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்துள்ளார். ஒரு படத்திற்கு 10 முதல் 15 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கும் இவர் மீதுதான் மர்ம நபர் ஒருவர் வெறிகொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளார். ஹிந்தி திரையுலகினர் தங்கியிருக்கும் பகுதி மும்பையின் பாந்த்ரா. பாலிவுட்டின் உச்ச நட்சத்திரங்களான ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் உள்ளிட்டோர் தங்கியுள்ள இந்த பகுதியில் உள்ள சொகுசு பங்களாவில் மனைவி, குழந்தைகள் என குடும்பத்துடன் வசித்து வந்தார் saif ali khan. இதனிடையே கடந்த புதன்கிழமை இரவு மனைவி கரீனா கபூர் தனது சகோதரிகளுடன் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக வெளியில் சென்றிடவே நடிகர் saif ali khan, அவரது 2 மகன்கள் மற்றும் பெண் பணியாளர் ஆகியோர் வீட்டில் இருந்துள்ளனர். இந்த நிலையில் நள்ளிரவு சுமார் 1 மணியளவில் saif ali khan வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர் ஒருவர் பொருட்களை கொள்ளையடிப்பதற்காக வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் தீவிரமாக தேடியுள்ளான். அப்போது வீட்டின் ஒரு அறையில் உறங்கிக் கொண்டிருந்த பெண் ஊழியரை தாக்கிய மர்ம நபர் தங்கம், ரொக்கம் உள்ளிட்டவைகளை எடுத்து தருமாறு அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது. அப்போது அலறிய அப்பெண்ணின் சத்தம் கேட்டு அங்கு வந்த saif ali khan திருடனுடன் சண்டையிட்டு அவனையும் கையும் களவுமாக பிடிக்க முற்பட்டுள்ளார். அப்போது தன் கையில் வைத்திருந்த கத்தியை கொண்டு நடிகர் சைஃப் அலிகானின் முதுகு, கழுத்து, கை உள்ளிட்ட 6 பகுதிகளில் குத்திவிட்டு அந்த நபர் தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. படுகாயமடைந்த இருவரும் இரத்த வெள்ளத்தில் சரியவே தகவல் அறிந்து வந்த சைஃப் அலிகானின் முதல் மனைவியின் மகன் இப்ராஹிம் வீட்டில் கார் ஓட்டுநர் இல்லாததால் இருவரையும் ஆட்டோவில் ஏற்றிச் சென்று மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் 6 இடங்களில் கத்தி குத்து வாங்கிய சைஃப் அலிகானுக்கு முதுகெலும்பில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இவை பாலிவுட் திரையுலகையே அதிர வைத்த நிலையில் தகவல் அறிந்த முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை விரைந்து பிடிக்க காவல்துறைக்கு உத்தரவிட்டார். அவரின் உத்தரவின் பேரில் 10 தனிப்படைகள் அமைத்து குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை பிடிக்க போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே saif ali khan வீட்டில் திருட வந்த கொள்ளையன் முகம் பதிந்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் வெளியிட்டுள்ளனர். இதில் திருட வந்த கொள்ளையன் வலுக்கட்டாயமாக வீட்டிற்குள் நுழையவில்லை என்றும் இரவுக்கு முன்னதாகவே வீட்டிற்குள் பதுங்கிச் சென்றிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனையடுத்து 20 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளியை தீவிரமாக தேடி வந்த போலீசார் சுமார் 30 மணி நேர தேடுதல் வேட்டைக்கு பின்பாக கைது செய்தனர். தற்போது பாந்திரா காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ள நபரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.